இந்த இயக்கத்தை நிறுவியது புரட்சி தலைவர் MGR. அன்றைக்கு கலைஞர் என்ற மாபெரும் சக்தி, மாபெரும் தலைவரை எதிர்த்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, அவருடைய கலைஞர்கள் இருந்த அறிவார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எதிர்த்து இந்த இயக்கத்தை உருவாக்கி உருவாக்கிய உடனே ஆளுங்கட்சியாக மாற்றிய தலைவர் புரட்சி தலைவர். அதற்கு அவர் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் முடிந்தது என்ற நிலையிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தோன்றா துணையாக புரட்சி தலைவர் MGR வாரிசாக வந்து இந்த இயக்கத்தை பதினாறு ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக, மொத்தத்தில் முப்பத்தி மூணு வருஷம் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றிருக்கிறது என்றால், எனவே அப்பேற்பட்ட பாரம்பரியத்தை உள்ளடக்கிய இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு தொடர் தோல்வியை இவர் பெற்று தந்து கொண்டிருக்கிறார் தந்து கொண்டிருக்கிறார் என்றால் உணர்வு உணர்வு உணர்ச்சி உள்ள உணர்வு பூர்வமான நிறுவன உறுப்பினர் ஒருவராக விளங்கக்கூடிய அண்ணன் Sengottaiyan அவர்கள் கேள்வி கேட்பதும், அம்மாவால் அரசியலில் அடையாளம் காட்டப்பட்டு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் OPS அவர்கள் கேள்வி கேட்டாலும், அம்மாவுக்கு தோன்றா துணையாக இருந்த முப்பத்தி மூன்று வருஷம் அம்மாவின் அருகில் இருந்து அம்மாவுக்கு பேருதவி செய்த சின்னம்மாள் திருமதி சசிகலா அவர்கள் கேள்வி கேட்டாலும், அம்மாவால் அரசியலில் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு திரு EPS அவர்களுடன் இருப்பு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் அரசியலில் அம்மாவிடம் அறிமுகப்படுத்தி மிக முக்கியமான பதவிகளை பெற்று தந்த அன்றைக்கு திரு தினகர் தினகரன் அவர்கள் அம்மாவால் நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்பட்டு கழகத்துடைய அம்மா இப்ப மாநில அம்மா பேரவையுடைய செயலராக ஆக்கப்பட்டு பின்னர் பொருளாளராக ஆக்கப்பட்ட அண்ணன் தினகரன் அவர்கள் தான் டான்சில் நடந்த கூட்டத்திற்கு பிறகு அவர் அறிமுகமாகிறார். அவர் அறிமுகமாக பிறகுதான் புதுமுகங்களை அறிமுகப்படுத்தி அன்றைக்கு ஒன்றிய அவரால் அம்மாவிடம் பரிந்துரை செய்யப்பட்டு ஒன்றிய செயலாளராக, நகர செயலாளராக, பேரூராட்சி செயலாளராக, மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி ஒன்னில் வருகிறார்கள். மாவட்ட செயலாளராக இருந்த அத்தனை பேர் அமைச்சர்களாகிறார்கள். ஜெனரேஷன் ஷிஃப்ட்னு சொல்வோம்ல, அந்த ஜென ஜெனரேஷன் ஷிஃப்ட் உருவாக்கியவர் அண்ணன் தினகரன். அப்படி அந்த லைனப்ல வந்ததுதான் அன்றைக்கு திரு Edappadi Palanisamy அவர்கள் உட்பட இன்றைக்கு அவருடன் இருக்கக்கூடியவர்கள். எனவே அந்த இவர் முதலமைச்சர் ஆக்கியது சின்னம்மா திருமதி சசிகலா அம்மா அவர்கள், அதற்கு வழிவகை செய்தவர் அண்ணன் செங்க TTV Dhinakaran. இவர்கள் எல்லாத்தையும் நீக்குவார். ஆனா நீக்கிய பிறகு ஒற்றை தலைமை வந்தால் நான் வந்து குதிரையை யானை ஆக்கி விடுவேன், யானையை இமயமலை ஆக்கி விடுவேன், இமயமலையுடைய எவகர சிகரத்தவே நான் தாண்டி விடுவேன் என்றெல்லாம் சொன்னவர் இன்றைக்கு இவர் பொதுச் செயலாளர் ஆன பிறகு கட்சி இதுவரை காணாத தோல்வியை சந்தித்திருக்கின்றால் அதற்கு வந்து தீர்வு காண வேண்டாமா, நிவாரணம் வேண்டாமா?